ஓம் திருச்செந்தூர் முருகன் துணை. இன்னைக்கு ராகு தசையில் கால் கொடுத்தவனும் வீடு கொடுத்தவனும் பலவீனமாக இருந்து லக்னாதிபதி மட்டும் கொஞ்சம் பலத்தோடு இருந்தால் அந்த ஜாதகர் எப்படி கெடுபலன்லேருந்து தப்பிக்கிறாங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷனில் இதோட முன்னத்த வீடியோ இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ வந்து ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. வந்து உண்மையான ஒருத்தரோட ஜாதகம். அதை நான் கொஞ்சம் லக்னம் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து மேசம், மேச செவ்வாய் வந்து கும்பத்தில் இருக்கார். ராகு வந்து கன்னியில் இருக்குது. கன்னியில் பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வரும், உத்திரம், அஸ்தம், சித்திரை. இப்போ ராகு வந்து உத்தரத்தில் இருக்கார். உத்தரத்து அதிபதி யார்? சூரியன். சூரியன் வந்து இங்கே நீச்சம், கால் கொடுத்தவர் நீச்சம். ராகுக்கு வீடு கொடுத்தது புதன், அவரும் நீச்சம். இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவனும் கால் கொடுத்தவன் ரெண்டு பேரும் நீச்சமாக இருந்தாலும்
அவங்க ரெண்டு
மறையில. சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காரு, புதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு. ரெண்டு பேரும் ராகுக்கு மறையில. ஆனால் ராகுவும் சூரியன்
சாரி மறைஞ்சிருக்காங்க.
சூரியனும் புதனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைஞ்சிருக்காங்க. அதாவது சூரியனுக்கும் புதனுக்கும் ஆறு எட்டு. சூரியன்லேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அதே புதன்லேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இப்படி இருக்கிறதுனால ராகு பலம் கம்மியாயிருச்சு. அப்புறம் அடுத்து நம்ம என்ன பார்க்கணும்னு சொல்லியிருக்கோன்னா, இது ரெண்டுமே கெட்டு போயிருந்தால் அடுத்து நம்ம லக்னாதிபதி போகணும். லக்னாதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் வந்து எந்த ஒரு ஆட்சியோ உச்சமும் இல்லை, இருந்தாலும் குருவோட சேர்ந்துருக்காரு. அதனால் ஒரு அளவுக்கு பலமாக இருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் நான் சனியை போடல, ஏன்னா ஒரிஜினல் ஜாதகத்தை அப்படியே போட்டிருக்கிறேன், கொஞ்சம் மாற்றத்தோட. சனி மட்டும் கொஞ்சம் போடல. அதில் சனி வந்து அந்த நீச்சம் இல்லை, அதனால தான் அதை நான் போட்டிருக்கேன்.
ஓரளவுக்கு பவராக இருக்கிறனால இப்போ இந்த ராகு தசை நடந்தால் அவருக்கு பெருசாக பிஸ்னஸில் செவ்வாய் தசை இது பகுதியிலேயே கொஞ்சம் கஷ்டப்பட்டார், ராகு தசையில் கஷ்டப்பட்டார். அது ஆரம்பித்தாலும் பெரிய இது கஷ்டமாயிருச்சு. ஆனால் செவ்வாய் அதாவது லக்னாதிபதி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கனால நம்ம இப்போ பாவத்து மூலியமாக தான் அவருக்கு நல்ல உணவு, இருக்க இடம், உடை இதெல்லாம் கிடைக்கும் நான் சொல்லியிருந்தேன்ல. அது எப்படின்னா பாவத்துலேருந்து தான் நம்ம எடுக்கணும். இந்த பன்னெண்டு கட்டத்தில் எந்த கட்டம் நல்லா இருக்குன்னு பாருங்கள். மூணாவது இடம் எப்படி சொல்லணும், சுக்கிரனோட பார்வையும் இருக்குது, குருவோட பார்வையும் இருக்குது மூணாவது இடத்துக்கு. அப்போ அந்த ஜாதகர் கஷ்டப்படாமல் பார்க்கறதாருன்னா இதில் இருக்கிற உயிர்காரத்துவம் தான். இதில் என்ன உயிர்காரத்துவம் வரும்? தம்பி, அப்புறம் மனைவியின் தந்தை, இது ரெண்டு தான் வரும் உயிர்காரத்துவம். இது ரெண்டில் மூலியமா ஏதோ ஒரு மூலியமா அவருக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வீட்டின் அதிபதி யாருன்னா புதன். அவர் நீச்சம். புதன் நீச்சமாக இருக்கிறதுனால அந்த மூணாவது இடத்துல இருக்கிற உயிர்காரத்துவம் பெரிய அளவில் இருக்க மாட்டார். அவரும் கஷ்டப்பட ஒரு பெரிய வசதியான ஆளுன்னு சொல்ல முடியாது, ஒரு அளவுக்கு வசதி இருக்கும். இருந்தாலும் இந்த ஜாதகரை ராகு தசை முடிகிற வரைக்கும் அவரும் பார்த்துக்குவாங்க. இவங்க ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர். நம்ம இப்படி தான் ராகு தசையை கணிக்கணும். அதை விட்டுட்டு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பரை சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த தசை நம்ம சொல்கிற பலன் மாறித்தான் நடக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா அடுத்தடுத்த இன்னும் கொஞ்சம் போக போக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பற்றியும் நிறை குறை ஏதாவது இருந்தால் அதை கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.